புதுக்கோட்டையில் ஒரு வருடமாக தலைமறைவாக இருந்த போக்சோ குற்றவாளி கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த பதினாறு வயது சிறுமியை காணவில்லை என கடந்த வருடம் அவரது பெற்றோர்கள் திருமயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்நிலையில் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த திருமயம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா நரசுக்காடு கிராமத்தை சேர்ந்த முரளி என்ற இருபது வயது இளைஞர் காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட சிறுமியுடன் இன்ஸ்டாகிராமில் பழக்கம் ஏற்பட்டு பழகி வந்ததாகவும், இன்ஸ்டாகிராம் பழக்கத்தின் மூலம் சேலத்திலிருந்து வந்த முரளி சிறுமியை கடத்தி சென்று திருமணம் செய்து அங்கு ஒரு மில்லில் பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து சேலத்தில் இருவரையும் பிடித்த போலீசார் திருமயம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து சிறுமி காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்த போது சிறுமிக்கு வயது பதினாறு. தற்போது சிறுமிக்கு பதினேழு வயதாகும் நிலையில் காணாமல் போனதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை திருத்தம் செய்து போக்சோ வழக்காக பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முரளியை போக்சோ வழக்கில் கைது செய்து புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.